அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைய நாள் 2025ஆம் வருடம் ஆகஸ்ட் மாதம் 10ஆம் தேதி. இன்றைக்கு வந்த தினமலர் நாளிதழில் உள்ள kurukezhuthu புதிர் போட்டியை எழுதப் போகிறோம். இடமிருந்து வலம். 4. தாமிரம் என்றும் அழைக்கப்படும் உலோகம். 4. செம்பு. செ எம்பு செம்பு. கீழிருந்து மேல் 4. காது என்பதை இப்படியும் குறிப்பிடலாம். செவி. சே வி செவி. 5. கீழிருந்து மேல். கை கை டேஸ் நுக்கு கண்ணாடி எதற்கு? கை புண்ணுக்கு கண்ணாடி எதற்கு? கை புண்ணு. 5. கை பு இன் புண்ணுக்கு. இங்கே இருக்கு நு இக்கு கண்ணாடி எதற்கு? அப்புறம் 1. மேலிருந்து கீழ். மேலிருந்து கீழ் 1. காந்திஜியின் தாய். காந்திஜியின் தாய் புத்லிபாய். பு இ டி புத்லிபாய். பாய். 3. வலமிருந்து இடம். எதிர்பாராமல் உண்டாகும் ஆபத்து. எதிர்பாராமல் உண்டாகும் ஆபத்து விபத்து. வி ப த்து விபத்து. கீழிருந்து மேல் 3. வித்து. இன்னொரு சொல். வித்து அப்படின்னா விதை. வி தை தான் போடணும். விதை. அப்புறம் 2. வலமிருந்து இடம். அப்பாவின் சகோதரி. அப்பாவின் சகோதரி அத்தை. இத்தை அத்தை. 2. மேலிருந்து கீழ். மேலிருந்து கீழ் 2. அரசு அல்லது காவல்துறைக்கு எதிரான போராட்டத்தில் டேஸ் ஒழிக அடக்குமுறை ஒழிக போன்ற கோஷங்களை கேட்கலாம். என்ன கோஷங்கள்? அராஜகம். அ ரா ஜ க இம் அராஜகம் ஒழிக அப்படின்னு. அப்புறம் 6. இடமிருந்து வலம். இடமிருந்து வலம். 6. ஒரு அளவை யானையை குறிக்கும். ஒரு அளவை யானையை குறிக்கவும் பயன்படும் சொல்.
ஒரு அளவை. கஜம். க ஜ இம் கஜம். அப்புறம் 11. கீழிருந்து மேல். கீழிருந்து மேல் 11. துவக்கம் ஆதி என்றால் முடிவு. துவக்கம் ஆதி என்றால் முடிவு. அந்தம். இந்த இம் அந்தம். 9. வலமிருந்து இடம். பந்தாடுதல் என்ற சொல்லின் துவக்கத்தில் அதிகப்படியான அலட்டல். பந்தாடுதலுக்கு அதிகப்படியான அலட்டல் பந்தா. ப இந்தா பந்தா. 8. மேலிருந்து கீழ். மேலிருந்து கீழ். 8. கால்நடைகளை கட்டவும் கிணற்றிலிருந்து நீர் எடுக்க வாளியில் கட்ட டேஸ் கயிறு பயன்படுகிறது. என்ன கயிறு? தாம்பு கயிறு. தா இம் பு இக் தாம்பு கயிறு. 11. வலமிருந்து இடம். பெரும் வியப்பை வெளிப்படுத்தும் சொல். சில சமூகங்களில் தாயின் தாயை இப்படி அழைப்பதுண்டு. அம்மாவோட அம்மாவை சில சமூகத்தில் எப்படி கூப்பிடுவாங்க? அம்மம்மா. ஆ இம் ம இம் மா அம்மம்மா. 10. மேலிருந்து கீழ். சூரியன் மறைந்த பிறகு பார்வை மங்கும் நோய். மாலைக்கண். மா லை இ க இன் மாலைக்கண். 15. வலமிருந்து இடம். திசை வேறு சொல். டேஸ் கு. திசைனா திக்கு. தீ தான் போடணும். இக்கு இருக்குது, கு இந்த பக்கம் இருக்குது. அப்புறம் 19. மேலிருந்து கீழ். மேலிருந்து கீழ். 19. புரவி என்பதற்குள் சூரியன். 19. புரவியில் சூரியன் இந்த ரவி தான். ர we Ravi. 20. வலமிருந்து இடம். வலமிருந்து இடம். அரண்மனைக்குள் கோட்டை. அரண்மனைக்குள் கோட்டை. அரண்மனையில் இந்த அரண் கோட்டை அதான் போடணும். ர இன் அரண். 20. கீழிருந்து மேல். 20. கீழிருந்து மேல். 12 அங்குலங்கள் சேர்ந்தது ஒரு டேஸ். 12 அங்குலங்கள் சேர்ந்தது ஒரு அடி. ஓ ஆ இருக்கு, டீ தான் போடணும், அடி. 21. இடமிருந்து வலம்.
21 இடமிருந்து வலம். தாய் 10 மாதம் சுமப்பது. தாய் 10 மாதம் சுமப்பது கரு. க ரு கரு. 21 மேலிருந்து கீழ். மேலிருந்து கீழ். 21 இதை கண்டால் நாயை காணோம், நாயை கண்டால் இதை காணோம் என பழமொழி உண்டு. கல்லை கண்டால் நாயை காணோம், நாயை கண்டால் கல்லை காணோம். கல் க இருக்கு, இல்லு தான் போடணும். 23 வலம் இருந்து இடம். இரவில் மலரும் பூ அல்லி. அ இல்லி அல்லி. 23 கீழிருந்து மேல். வள்ளலாரின் பாடல் திரட்டு திரு டேஸ் எனப்படுகிறது. வள்ளலாரின் பாடல் திரட்டு திரு அருட்பா. திரு திரு அருட்பா. அரு இட்பா அருட்பா. 13 இடமிருந்து வலம். 13 இடமிருந்து வலம். சிதம்பரத்தை இப்படியும் குறிப்பிடுவதுண்டு. சிதம்பரத்தை தில்லை. தி இல் லை தில்லை. 7 இடமிருந்து வலம். 7 பிரமாதம். பிரமாதம். அபாரம். அபா ர இம் அபாரம். 12 மேலிருந்து கீழ். மேலிருந்து கீழ். 12 ஆண்டாளின் மறுபெயர். ஆண்டாளின் மறுபெயர் கோதை. கோதை கோதை. 22 கீழிருந்து மேல். கீழிருந்து மேல். 22 அம்மி மிதிப்பதும் டேஸ் பார்ப்பதும் ஹிந்து மத திருமணங்களில் ஒரு சடங்கு. அம்மி மிதித்து அருந்ததி பார்ப்பது. அருந்ததி. அ ரு இன் தி அருந்ததி பார்க்கிறது. அப்புறம் 14 வலமிருந்து இடம். டேஸ் சொல்மிக்க மந்திரம் இல்லை. தாயிற்றிருந்த கோவிலும் இல்லை, தந்தை சொல் மிக்க மந்திரம் இல்லை. தந்தை சொல், தாயிற்கு இந்து தான் போடணும். தந்தை சொல் மிக்க மந்திரம் இல்லை. 18 மேலிருந்து கீழ். 18 மேலிருந்து கீழ். சணலில் செய்த சாக்குப்பையை இப்படி குறிப்பிடுவதுண்டு. சணலில் செய்த சாக்குப்பையை இப்படி குறிப்பிடு. கோணி.
கோ நீ கோணி. 22 வலமிருந்து இடம். அண்ணனின் மனைவி அண்ணி. அ இருக்கு, நீ இருக்கு, இன்னும் தான் போடணும். அண்ணி. 16. 16 வலமிருந்து இடம். அமெரிக்காவின் ஜனாதிபதியாக விளங்கியவர் டேஸ் ஒபாமா. பாரக் ஒபாமா. பா இருக்கு, ரா தான் போடணும், இருக்கு பாரக் ஒபாமா. 17 வலமிருந்து இடம். கன்சல்டேஷன் என்பது டேஸ் தாய்வு. என்ன தாய்வு? கலந்தாய்வு. க ல தான் போடணும், இந்த இருக்கு க ல இன் தாய்வு, கலந்தாய்வு. எல்லாமே எழுதி முடித்து விட்டோம். செக் பண்ணிடுவோம். இடமிருந்து வலம் எழுதி முடிச்சிட்டோம். வலமிருந்து இடம் எல்லாமே எழுதிட்டோம். மேலிருந்து கீழ் முழுவதும் எழுதியாச்சு. கீழிருந்து மேல் அனைத்தும் எழுதி முடிச்சிட்டோம். இன்றைய வாரமலர் kurukezhuthu புதிர் போட்டி அனைத்தும் எழுதி முடிச்சிட்டோம். இதெல்லாம் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.